Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் தேனி உழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய், தக்காளி இருபது ரூபாய், வெண்டைக்காய் முப்பத்தி எட்டு ரூபாய், கொத்தவரை முப்பது ரூபாய், சுரைக்காய் பன்னிரெண்டு ரூபாய், புடலங்காய் இருபத்தி ஆறு ரூபாய், பாகற்காய் இருபத்தி எட்டு ரூபாய், பீர்க்கங்காய் முப்பத்தி எட்டு ரூபாய், முருங்கைக்காய் நூறு ரூபாய், பூசணிக்காய் பதினெட்டு ரூபாய், மிளகாய் முப்பது ரூபாய், அவரைக்காய் எழுபது ரூபாய், தேங்காய் அறுபத்தி இரண்டு ரூபாய், உருளைக்கிழங்கு முப்பத்தி எட்டு ரூபாய், கருணைக்கிழங்கு அறுபத்தி ஐந்து ரூபாய், சேனைக்கிழங்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய், மரவள்ளி இருபத்தி எட்டு ரூபாய், கருவேப்பிலை எண்பது ரூபாய், மல்லி இருபத்தி ஐந்து ரூபாய், புதினா முப்பத்தி ஐந்து ரூபாய், வெங்காயம் அறுபது ரூபாய், பல்லாரி நாற்பத்தி இரண்டு ரூபாய், இஞ்சி நாற்பது ரூபாய், பூண்டு இருநூற்றி எண்பது ரூபாய், வாழைப்பூ பத்து ரூபாய், வாழைத்தண்டு பத்து ரூபாய், பீட்ரூட் பதினாறு ரூபாய், முள்ளங்கி பதினாறு ரூபாய், பட்டர் பீன்ஸ் நூறு ரூபாய், சோயா பீன்ஸ் எழுபது ரூபாய், முட்டைக்கோஸ் பதினாறு ரூபாய், கேரட் நாற்பத்தி ஐந்து ரூபாய், சவ் சவ் இருபது ரூபாய், காலிஃப்ளவர் முப்பத்தி ஐந்து ரூபாய், சேம்பு ஐம்பத்தி ஐந்து ரூபாய், பப்பாளி முப்பது ரூபாய், மொச்சை எட்டு ரூபாய், கீரைக்கட்டு இருபத்தி ஐந்து ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தேனி உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. வணக்கம்.